நான் ஒரு ஃபைட்டர் பைலட்டாக இருக்கும்போது போர்னு வந்துச்சுன்னா நான் செய்ய வேண்டியதை செஞ்சால் நிச்சயமாக அது யாரோ ஒருத்தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம நோக்கமே இன்னொருத்தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது தான். அப்படித்தானே? நீங்கள் உங்களோட விலை மதிப்பான ஆயுதங்களை யாரையும் அழிக்காமல் சும்மா தூக்கி வீச விரும்புகிறீங்களா? அப்படியா? இல்லை.
<laughs>
நீங்கள் யாரையோ தாக்க விரும்புகிறீங்க, ஆனால் நீங்கள் தனிப்பட்ட இன்பத்துக்காக தாக்குறீங்களா? இல்லை. இப்போது இது ஏதோ காரணத்தினால தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கிறதுனால தாக்குறீங்களா? நீங்கள் ஒன்றும் அந்த சண்டையை ஆரம்பிக்கல. மனித சமூகங்கள் சிக்கலானதாக இருக்கிறதுனால எங்கேயோ உரசல் நடக்குது. இப்படி உரசல் நடக்கும் பொழுது ஒரு காலத்தில் நாம் குச்சி எடுத்துகிட்டு போனோம். அதுக்கப்புறம் அந்த குச்சியை ஒரு கட்டையாக மாற்றணும். அதுக்கப்புறம் அந்த கட்டையை ஒரு ஈட்டியாக மாற்றணும். அதுக்கப்புறம் அதை ஒரு துப்பாக்கியாக மாற்றணும். இல்லைன்னா அதை வில்லுமா அம்புமா மாற்றணும். அதை துப்பாக்கியாக மாற்றணும். இப்போது ஒரு ஃபைட்டர் ஜெட் இல்லைன்னா மிசைல் இருக்குது. இப்போ ட்ரோன் எல்லாம் வருது. அதில் நீங்களே பண்ண தேவையில்லை, வேறு யாரோ ஒருத்தங்க செலுத்துகிறாங்க. ஆனால் அது ஏதோ வீடியோ கேம்னு நினச்சிக்கிறாங்க. அது நடக்கிறது அவங்க நேரில் பார்க்கறது இல்லை.
So,
அதனால் இதெல்லாம் வந்து மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற கொடூரமான விஷயங்கள். ஆனால் நாம் ஒரு மனித சமூகமாக இன்னும் எல்லாரும் சும்மா ஒருத்தர் ஒருத்தர் அரவணைச்சு வாழ்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வரல. நாம் அந்த சூழ்நிலைக்கு நெருக்கமாக கூட இல்லை. அதை பற்றி நாம் நேர்மையாக இருக்கணும். அதனால் ஒரு நல்ல ஃபைட்டர் பைலட்டாக ஆகிறதுக்கு நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட விமானத்தில் எல்லா ஆயுதங்களும் சிறந்த நிலையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அரசியல் சக்திகள் போர் சூழ்நிலையை உருவாக்காமல் இருப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனாலுமே நீங்கள் போய் சண்டை போட்டிங்களா இல்லைன்றது ஒரு விஷயம் இல்லை. இங்கே நீங்கள் அந்த நோக்கத்தோடு உட்கார்ந்துருக்கீங்க. நீங்கள் விமானத்தில் பறக்கும் பொழுது நீங்கள் அதிகபட்ச சேதத்தை உண்டு பண்ண விரும்புகிறீங்க. ஆமாவா இல்லையா? இது உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு ஆன்மீக தலைவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் கூட நீங்கள் சண்டை போடலைன்னா ஏமாற்றமடைவேன். நீங்கள் அந்த விமானத்தில் பறந்து போய் சண்டை நடக்கிற இடத்துல எந்த ஒரு சேதமும் உருவாக்காமல் கர்ம ரீதியாக நீங்கள் தூய்மையாக திரும்பி வந்தீங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட ரொம்பவே ஏமாற்றம் அடைவேன். அது ரொம்ப மோசமான கர்மா. இந்த தேசத்தோட வளங்களை நோக்கம் இல்லாமல் வீணாக்குறது மோசமான கர்மா. அதனால் கர்மா அப்படின்றது வெகுமதியும் தண்டனையும் கொடுக்குற ஒரு முறை இல்லை. கர்மா அப்படின்னா இதுதான்.
இப்போது நீங்கள் யார் அப்படின்றது, நீங்கள் இங்கே ஒரு மனிதராக உட்காந்துருக்கீங்க. மரங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது, புழுக்கள் இருக்குது, பூச்சிகள் இருக்குது, விலங்குகள் இருக்குது. அது எல்லாமும் உயிர் தான். ஆனால் அவங்க ஏன் அந்த ஒரு வடிவத்தை எடுத்திருக்காங்க, நீங்கள் ஏன் இந்த வடிவத்தை எடுத்திருக்கீங்க? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஞாபக பதிவுகள் இதுக்குள்ளே முதலீடு செய்யப்பட்டிருக்குது. இது இந்த மாதிரி தான் உருவம் எடுக்கும் அப்படின்ற ஒரு பதிவுகள் இருக்குது. இப்போது நீங்கள் இன்னும் பின்னால் போகலாம். ஞாபகம் அப்படின்னா மக்கள் ஞாபகம்னா அவங்க மனசில் இருக்கிற ஞாபகம்னு நினச்சிக்கிறாங்க. உங்களுக்கு உங்கள் கொள்ளு தாத்தாக்கு கொள்ளு தாத்தாக்கு கொள்ளு தாத்தா 10 தலைமுறைகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு நினைவு இருக்குதா? உங்களுக்கு நினைவு இருக்குதா? இல்லை. ஆனால் அவர் மூக்கு இப்போ உங்கள் முகத்தில் உட்கார்ந்துருக்குது. ஆமாவா இல்லையா? பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் மூதாதையர்களுடைய தோல் எப்படி இருந்துச்சுன்னு இன்னும் இந்த உடல் ஒரு நினைவில் வச்சிருக்குதா இல்லையா? இதுதான் ஞாபக பதிவு. பரிணாமம் சார்ந்த பதிவுகள், மரபியல் சார்ந்த பதிவுகள், இந்த மாதிரி நம்ம இதை 8 வேறு நிலைகளான பதிவுகளாக பார்க்குறோம். இந்த ஞாபக பதிவுகளை நீங்கள் எப்படி கட்டமைச்சிங்க? இந்த ஞாபக பதிவுகளை கட்டமைக்கிற செயல்முறை தான் கர்மான்னு சொல்கிறோம். நீங்கள் இவரை பார்த்தீங்க, எனக்கு இவரை பிடிக்கலன்னு சொன்னீங்க, இது கர்மா. நீங்கள் அவரை பார்த்து எனக்கு அவரை பிடிச்சிருக்குதுன்னு சொன்னீங்க, இது கர்மா. இதை நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு முடிவு செய்யாதீங்க. என்னோட உடலமைப்பு இதை நினைவில் வச்சுக்குது. எனக்கு இவரை பிடிச்சிருக்குன்ற ஒரே ஒரு எண்ணத்தை உற்பத்தி செஞ்சால் 10 வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்த்தா என் முகத்தில் ஒரு புன்னகை விரியும். எனக்கு நானே எனக்கு இவரை பிடிக்கலைன்ற ஒரே ஒரு எண்ணத்தை உருவாக்குனா 10 வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்த்தா அதே உணர்வு இல்லையா? இதுதான் கர்மா. இல்லாமல் உங்கள் சாஃப்ட்வேரை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. அது பெரும்பாலும் விழிப்புணர்வு இல்லாமல் நடக்குது. ஆனால் இது எல்லாமே பதிவாகுது. நீங்கள் விழிப்புணர்வாக செஞ்சாலும் விழிப்புணர்வு இல்லாமல் செஞ்சாலும் எல்லாமே பதிவாகுது. இப்படி சேர்க்கப்பட்ட பதிவுகளை நாம் கர்மான்னு சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்குள்ள எந்த மாதிரி விஷயங்களை சேர்த்திருக்கீங்கன்றதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில போக்குகளை உருவாக்குறீங்க. இங்கே பாருங்கள், ஒரே வீட்டில் வாழ்கிற மக்களை நீங்கள் பார்க்கும்பொழுது அதே விஷயம் நடக்குது. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போது நான் இதை பார்த்து இது அற்புதமானது அப்படின்னு சொல்கிறேன். இன்னொருத்தங்க அதை பார்த்துட்டு அடக்கடவுளே இது கொடூரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே விஷயம், ஆனால் வேறு வேறு கர்மா. அதனால் கர்மா அப்படின்றது தண்டனையும் வெகுமதியும் பற்றினது இல்லை.
இது எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே சேர்த்துருக்கிற விஷயங்களை உங்கள் மேலே தாக்கம் ஏற்படுத்த அனுமதிப்பீங்க அப்படின்றத பற்றினது. ஞாபக பதிவுகள் உங்கள் மேலே தாக்கம் ஏற்படுத்துது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நேற்றைய நாள் இன்றைய நாள் ஆள்றதுக்கு அனுமதிக்கிறீங்க. நீங்கள் நேற்றைய நாள் இன்றைய நாள் ஆள்றதுக்கு அனுமதிச்சா உங்களுக்கு உண்மையாகவே எதிர்காலம்ன்றது இல்லை. உங்கள் வாழ்க்கையில் அப்படி எதுவுமே இல்லை. அதே குப்பையுடைய சுழற்சி தான் நடக்கும். இதனால தான் நாம் சொன்னோம், நீங்கள் கர்மத்துடைய சுழற்சியில் சிக்கியிருந்தால் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அதே விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கும்னு சொன்னோம். ஏன்னா நீங்கள் உங்கள் ஞாபக பதிவுகளுக்கு அடிமை ஆயிட்டீங்க. உங்கள் ஞாபக பதிவுகள் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது. நீங்கள் இது இந்த மாதிரி பார்க்கணும். எனக்கு என்னுடைய நேர்மை, எனக்கு எது சரி எது தப்புன்ற உணர்விலிருந்து வரல. எனக்குள்ள சரி தப்புன்றதே கிடையாது. சரியா? நான் கேமரா முன்னாடி சொல்கிறேன், எனக்குள்ள சரி தப்புன்றதே கிடையாது. என்னுடைய நேர்மையுடைய அடிப்படை என்னுடைய மனிதத்தன்மை. எனக்கு சரி தப்பு மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா யாரெல்லாம் அவங்க சரியானவங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த பூமியில் ரொம்ப கொடூரமான விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க இல்லையா? யாரெல்லாம் அவங்க நெறிப்படி சரியானதை செய்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த பூமியில் ரொம்ப இரக்கமில்லாத விஷயங்களை செஞ்சுருக்கிறாங்க இல்லையா? அதனால் என்னுடைய நேர்மை என்னுடைய மனிதத்தன்மையிலிருந்து வருது. அதனால் நீங்கள் பார்க்க வேண்டியது இவ்வளவுதான். நாம் செய்யற ஒவ்வொரு செயலையும் பெரும்பாலான மக்களுடைய நலன் கருதி செய்யறீங்களா, இல்லை தனிப்பட்ட இன்பத்துக்காக அதை செய்கிறோமா? இவ்வளவுதான். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நிலைநிறுத்துங்க. நாம் செய்யற எல்லாமே எல்லாத்துக்கும் குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கம் உருவாக்குறதா இருக்குதா? இல்லை சும்மா விமானத்தில் பறந்து மக்களை சுட்டு தள்ளுறதை ரசிக்கிறதுக்காகவா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சுக்கிட்டா நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்ன தேவையோ அதை நீங்கள் செய்வீங்க. உங்களோட இஷ்டத்துக்கு இல்லை, சும்மா என்ன தேவையோ அதை செய்வீங்க. எல்லாரும் நல்வாழ்வுக்கும் என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யறீங்கன்னா அது நல்ல கர்மா. ஏன்னா அது உங்கள் நோக்கத்தில் இருக்குது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். கர்மா அப்படின்றத அந்த செயல் நிர்ணயிக்குது இல்லை, அதனுடைய நோக்கம் நிர்ணயிக்குது. நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம் நீங்கள் நாட்டுடைய நல்வாழ்வுக்காக சண்டை போடுறதா இருந்தால் அது பெரும்பாலான மக்களுக்கானது. அந்த பக்கமும் மக்கள் இருக்கிறாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்களும் மனிதர்கள் தான். நான் சொன்ன மாதிரி ஒரு மனிதராக நீங்கள் இந்த பூமியில் இருக்கிறீங்க. நீங்கள் மேலே சொர்க்கத்தில் ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம இங்கே இருக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தோடு நாம் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது நம்மளுடைய கண்ணோட்டம் இந்த இராணுவ படையில் இருக்கும்போது நம்மளுடைய பார்வை ஒரு நாட்டை பற்றினதாக இருக்குது. நீங்கள் பெங்காலில் இருக்கிறதுனால, உங்களோட ஸ்டேஷன் பெங்காலில் இருக்கிறதுனால, ஒருவேளை நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் குண்டு வீசினா அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இந்த படைகளை உருவாக்குனதே நம்ம தேசத்தை மனசில் வச்சு தான்.
இது ஒரு அடையாளம். இது ஏதோ கடவுள் கொடுத்த சக்தி இல்லை. நாடுன்றது உங்களுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற ஒரு ஒப்பந்தம். நாம் எல்லாம் ஏன் நம்ம இந்தியர்கள்னு ஒத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அதனால தான் அது மதிப்பானது. ஏன்னா இதை நாம் ஒத்துக்கிட்டோம் இல்லையா? நாம் எல்லாரும் இந்தியர்கள்னு நாம் ஒத்துக்கிட்டோம். அதனால் இந்த நாட்டுடைய நல்வாழ்வுக்காக நம்ம பல விஷயங்கள் செய்கிறோம். துரதிருஷ்டவசமாக இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா பாதுகாப்பு படைகள் செயல்பட தேவையாக இருக்குது. துரதிருஷ்டவசமாக சில மனிதர்களை அழிக்க தேவையாக இருக்குது. மனித நேயத்துக்கு இது பேரழிவானது. இடைவிடாமல் இது நடந்துகிட்டே இருக்குது. நாம் லீக் ஆஃப் நேஷன்ஸ் உருவாக்கின போது 1918ஆம் ஆண்டில் அப்படின்னு நினைக்கிறேன், முதலாம் உலகப் போருக்கு பிறகு இதுக்கப்புறம் இன்னொரு போர் வரவே வராதுன்னு மக்கள் நம்பினாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஏற்பாடு இருக்குது, ஏதோ வந்துச்சுன்னா நாம் கலந்துரையாடி விவாதம் செஞ்சு சரி பண்ணுவோம்னு நினச்சாங்க. ஆனால் 35 வருஷத்துக்குள்ள இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு. இது முதலாம் உலகப் போரை விட 25 மடங்கு பேரழிவானதாக இருந்துச்சு. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் எந்த போரும் நடக்காதுன்னு நினச்சோம். ஆனால் உண்மையும் புள்ளி விவரங்களும் என்ன காட்டுதுன்னா, இந்த பூமியில் ஒரு நாள் கூட இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச நாள்லேருந்து உலகத்தில் எங்கேயும் சண்டை இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்கல. ஏதோ ஒரு சண்டை நடக்குது, அதனுடைய அளவு மேலே கீழே இருக்கலாம். ஆனால் எங்கேயோ திட்டமிடப்பட்ட சண்டை நடக்குது. குற்றவாளிகள் சண்டை போடுறது இல்லை. முறையான நாடுகளுக்கு இடையில் ஏதோ ஒரு போர் நடக்குது. கடந்த 80 ஆண்டுகளோ என்னவோ இது நடந்துக்கிட்டே இருக்குது. துரதிருஷ்டவசமாக நாம் மனிதர்களாக அந்த நிலைமையில தான் இருக்கோம். நாம் அப்படி இருக்கக்கூடாது, ஆனால் அப்படி தான் இருக்கோம். அதனால் நாம் அந்த நிலையில் இருக்கிற வரைக்கும் நாம் செய்ய தேவையான கர்மாவாக இது இருக்குது. நீங்கள் படைகளுடைய முகமாக இருக்கிறீங்க, ஆனால் நாங்களும் அதனுடைய பகுதியாக இருக்கிறோம். நாங்கள் ஒரு விமானத்தை செலுத்தாமல் இருக்கலாம், குண்டு வீசாமல் இருக்கலாம். ஆனால் தேவைப்படும் போது நீங்கள் குண்டு வீசணும்னு நாங்கள் விரும்புகிறோம் இல்லையா? அதனால் நாங்களும் அந்த கர்மாவினுடைய ஒரு அங்கம் இல்லையா? எங்கள் நோக்கமும் அதே தான். ஏன்னா கர்மா அப்படின்றது நோக்கம்னால வருது, செயல்னால இல்லை. ஒரு கசாப்பு கடைக்காரர் ஏதோ ஒன்று நீங்கள் சாப்பிட்றதுக்காக வெட்டுறாரு, அது அவருடைய கர்மா இல்லை, அது உங்களுடைய கர்மா இல்லையா? ஹலோ. அதனால் ஒரு படைவீரர் கொல்றது அவருடைய இன்பத்துக்காக இல்லை, என்னுடைய நல்வாழ்வுக்கு. அதனால் இது என்னுடைய கர்மா, இது உங்களோடது மட்டும் இல்லை. நான் அதை எடுத்துக்கிறேன், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க.